கொஞ்சம் இதாட்டாகுது, ஒரு நாங்களும் ஒரு சாதாரண மனிதனாட்ட போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எண்பது லட்சம் ரூபாய் கேசவன் ஒருத்தருக்கு மதுரையில வாங்கி கொடுக்குறேன்.
போலி நிதி நிறுவனங்களை ஒழித்து ஓய்வு பெற்ற நீதி அரசர் தலைமையில் ஆணையம் அமைத்து உரிய நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதி கூறி தேர்தல் அறிக்கையில் வெளியிடும் கட்சிக்கு நெட் ஒர்க்கர்ஸ் வெல்பேர் அசோசியேஷன் ஆதரவு அளிக்கும் என உதகையில் தீர்மானம்.
நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் மொத்தம். ஆனா இருபது லட்சம், ஐம்பது லட்சம், பத்து லட்சம் இப்படி வாங்கி கொடுக்குறேன். அதுல அந்த எண்பது லட்சம் ரூபாய் ஒரே நபர் இப்ப ஐயா
நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தனியார் ஓட்டலில் நெட் ஒர்க்கர்ஸ் வெல்பேர் அசோசியேஷன் செயற்குழு கூட்டம் தலைவர் மனோகரன் தலைமையில் இன்று பிற்பகல் நடைபெற்றது.
அதை ஒரு கம்பெனில மாட்டேன்.
இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் மோசடி நிதி நிறுவனங்களிடம் இருந்து ஏமாந்து நிற்கும் அப்பாவி மக்கள் இழந்த பணத்தை திரும்ப பெறவும், போலி நிதி நிறுவனங்களை ஒழிக்கவும், தொழிலுக்கு பாதுகாப்பு ஏற்படும் வகையில் ஓய்வு பெற்ற நீதி இந்திய நீதியரசர் தலைமையில் ஆணையம் அமைத்து உரிய நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதி கூறி தேர்தல் அறிவிக்கையில் வெளியிடும் கட்சிக்கு நெட் ஒர்க்கர்ஸ் வெல்பேர் அசோசியேஷன் ஆதரவு அளிக்கும் எனவும், நேரடி விற்பனை என்கிற நமது தொழிலுக்கு கேரளா அரசும் அங்கீகாரம் பாதுகாப்பும் வழங்கி ஆணை பிறப்பித்துள்ளதாகவும், கேரளா அரசு இயற்றிய சட்டத்தைப் போல தமிழகத்திலும் சட்டத்தை இயற்றுவோம் என கூறி அரசியல் கட்சிக்கு ஆதரவு அளிப்பது என்றும், நேரடி விற்பனை என்கிற எம் எல் எம் இந்த இண்டஸ்ட்ரியை அங்கீகரிக்கவும் தனி சட்டம் இயற்றவும் தனி அமைச்சகம் ஏற்படுத்தவும் தனி வாரியம் அமைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கவும் சட்ட பாதுகாப்பு வழங்கவும் தொடர்ந்து மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை வைப்பதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இதனாலதான் நாங்க அதுல போனாலும் இன்னைக்கும் எனக்கு மிரட்டல் இருக்குது, நிறைய தவறு இதெல்லாம் செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கணும். அதெல்லாம் எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, இனிமேல் என்ன இருக்கு, ரெண்டு வருஷமா மூணு வருஷமா யார் ரெண்டு பசங்க தான் போதும் வாழ்க்கை. நமக்கு அந்த மாதிரி குரூப் இருக்காங்க. யாருமே நம்மளை மிரட்ட முடியாது, யாருமே நம்மளை ஏமாற்ற முடியாது. இது முதல்ல நம்பிக்கை இருக்கணும். நம்ம அசோசியேஷன் அப்படி ஏமாந்த மக்களுக்கு அத்தனை பேருக்கும் பணம் வாங்கி எண்பது லட்ச ரூபா கிடைக்காதுன்னு நினைச்சேன், வாங்கி கொடுத்துட்டாரு உங்க சாரு. ஆனா நான் ஒரு நண்பர்கிட்ட ஒரு அன்பளிப்பு கொடுத்தேன், அதையும் வாங்க மாட்டேன்ட்டாரு. அப்போ அவர் கம்பெனில மிகப்பெரிய அமௌண்ட் வாங்கியிருப்பாரோ இருந்தது இங்க. ஏன்னா நியாயம்தான். இன்னைக்கு நாடு அப்படி இருக்குது. இன்னொரு இன்னொரு பிரச்சனை அதுல வந்தது.
இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நான் அதுல வாங்கி பணத்தை வாங்கிட்டு போனவங்க திரும்பியும் அந்த ஒரு மூணு மாசம் கழிச்சு ஒரு குரூப்பா வராங்க. பல பல கவர்மெண்ட்ல அனு எல்லா அனுமதி வாங்கி பேங்க் மூலமாட்டு இயங்கக்கூடிய டாக்ஸி கட்டக்கூடிய கம்பெனியை பார்த்து நீங்க வாங்க, தொழிலுக்கு வாங்க. இதுதான் எங்களுடைய முக்கியமான இது. இப்ப அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியை தடை பண்ண சொல்லிதான் அதுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உடனடியாக நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லிதான் நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்தியா முழுவதும் எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய உண்ணாவிரதம், பிரச்சாரங்கள் எல்லாம் இருந்தது சார். அது இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு வந்திருக்குது. இந்த எலெக்ஷன்ல இருபத்தாறு எலெக்ஷன்ல எங்க கோரிக்கையை யாரு ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்க வேலை செய்வது, அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கு எங்களால முடிஞ்ச எங்களால முடியுங்கிறத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நெட்வொர்க்கரும் வந்து பேச்சு திறமை உள்ளவங்க, மக்களுடைய நேரடி தொடர்பு உள்ளவங்க, எல்லாருமே டிரான்ஸ்போர்ட்ல இருந்து வண்டியில இருந்து எல்லா இது வச்சிருக்கிறவங்க. அதனால எங்களுடைய பிரச்சாரத்தை இந்த தடவை எங்களுடைய கோரிக்கையான எங்களுடைய மல்டி லெவல் மார்க்கெட் தொழிலை அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய கட்சிக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனில ஏமாந்த மக்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைக்கக்கூடிய கட்சிக்கும் அதை தடை செய்யக்கூடிய வகையில் சட்டம் இயற்றுவோம் என்று தேர்தல் அறிக்கையில் கொடுக்கக்கூடிய கட்சிக்கு எங்களுடைய முழு ஆதரவு கொடுத்து பிரச்சாரம் செய்வது என்று கூறி இன்று இருபத்தி ஒன்பதாவது மாவட்டமாக நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம்.